அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் M Esakkivelu. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. ஒரு வீடு கட்ட போகிறோம். வாஸ்து முறைப்படி வீடு கட்ட ஆரம்பிச்சாச்சு. சின்ன சின்ன விஷயங்களை நான் வந்து ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த வகையில் முதல்ல வந்து நம்ம வந்து பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்திவாரத்தை பற்றி நம்ம பேசியாச்சு. ரெண்டாவதாக என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது மெட்டீரியல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மெட்டீரியல் வந்து நம்ம வந்து எந்த இடத்துல அதை வந்து நம்ம ஸ்டாக் பண்ணணும், எந்த இடத்துல இருந்து அதை வந்து கட்ட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இன்றைய தகவலாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்ப்போம். அந்த வாஸ் அதாவது வாஸ்து முறைப்படி ஒரு வீடு கட்ட போகிறோம். முதல்ல என்ன பண்ணுவோம், பூஜையை போட்டதுக்கப்புறம் அஸ்திவாரம் தோண்டினதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். அப்போது நீங்கள் வந்து நான் அஸ்திவாரம் தோண்டும் போது என்ன சொன்னேன் அப்படின்னா, வடகிழக்கு மூலையிலேருந்து நீங்கள் வந்து அஸ்திவாரத்தை தோண்ட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ எல்லா அஸ்திவாரமும் தோண்டி முடித்த பிறகு ரெண்டு முறையில் நம்ம பில்டிங் கட்டுவோம். அந்த ரெண்டு முறையில் காலம் ஸ்ட்ரக்சர் ஒன்று, அந்த ஸ்டோன் பிரிக் பிரிக் ஸ்ட்ரக்சர், அந்த கல் கட்டுமானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரக்சரில் கட்டுறது, லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர். அப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரக்சரில் நீங்கள் எந்த ஸ்ட்ரக்சரில் கட்டினாலும் சரி, அந்த மெட்டீரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போது கல், மண், ஜல்லி இதை வந்து எந்த இடத்துல கொட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய, இப்போ தெற்கு பகுதியாக இருந்தால் நீங்கள் தெற்கு மூலையில் தெ தெற்கு பகுதியில் ரோடு இருக்குது அப்படின்னா நீங்கள் தெற்கு புறத்தில் தட்டிக்கோங்க. அதே போல் மேற்கு புறத்தில் இடம் இருக்குது அப்படின்னா அந்த தெற்கும் மேற்கும் சார்ந்து நீங்கள் அந்த வந்து மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணுறது வந்து அதை கொட்டி அந்த வேலைக்கான தேவைக்கான அந்த மெட்டீரியலை எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தெற்கும் மேற்கும் தான் வெயிட் வைக்கணும், அவ்வளோதான். இதுக்காக நீங்கள் வந்து வாஸ்து வந்து பயங்கரமாக குழப்ப வேண்டாம். அப்போது தெற்கும் மேற்கும் சார்ந்து நீங்கள் ஜல்லியாக இருந்தாலும் சரி, மணலாக இருந்தாலும் சரி, கம்பியாக இருந்தாலும் சரி, ஏ சார் இடமே இல்லை சார், எனக்கு வந்து தெற்கு பக்கம் இடமே இல்லை, வடக்கு மட்டும்தான் இடம் இருக்குது அப்படின்னா உங்கள் இன்கேஸ் உங்கள் பில்டிங்க்கு வடமேற்கு, அதாவது வடக்கு புறத்தில் தான் ரோடு இருக்குது, எனக்கு வந்து தெற்கில் இடம் கிடையாது அப்படின்னா நீங்கள் வடமேற்கு சார்ந்து தட்டிக்கோங்க, அவ்வளோதான். இவ்வளோதான் பண்ண முடியும். உடனே எனக்கு இடம் இல்லை, மறுபடியும் நான் வந்து ரூல்ஸ் இதுதான், அதை வந்து நம்ம எப்படி தவிர்க்க முடியும், எதை மாற்ற முடியும் தான் நம்ம சிந்திக்கணுமே தவிர உடனே அதை ஒரு பிரேக்கிங் ஒரு பிரேக் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக யாரும் பார்க்காதீங்க. ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியலை வந்து நிறைய வந்து வேஸ்டேஜ் பண்ணுறது, இது வந்து அளவுக்கு அதிகமாக. இப்போ வந்து ஒரு வீடு கட்டுறோன்னு வைங்க, சில மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒரு வீடு வேலையை ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டுக்குரிய ஒரு டாப் ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அது வரைக்கான மெட்டீரியலை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கொட்டி போட்டு நிறைய வேலைகளை வந்து அட்வான்டேஜாகவே நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். மெட்டீரியல் ரேட்டு வந்து அதிகமாயிரும், நமக்கு வந்து காஸ்ட் வந்து அதிகமாகிட்டா நாளைக்கு பில்டிங்கோட வேல்யூ கூடிரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அளவுக்கு அதிகமான மெட்டீரியலை அந்த ஒரே இடத்துல கொட்டி வைக்கிறது, ஸ்டாக் பண்ணி வைக்கிறது. இதே போலலாம் வேண்டாம். இந்த எண்ணம் எந்த எண்ணம் வந்து நமக்கு வேண்டாம். நீங்கள் venus vastu பார்க்குறீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் அப்டேட் பண்ணாலே நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வீடு கட்ட ஆரம்பித்த உடனே தேவையான அளவு, இப்போ ஒரு ஒரு முதல்ல ஒரு லோட் பேரிங் ஸ்ட்ரக்சராக இருந்தால் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வாங்க, அந்த மெட்டீரியலை நீங்கள் காலி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போங்க. உடனே எடுத்த உடனே சார் ஒரு வீடு கட்ட போகிறேன்னா எல்லா மெட்டீரியல், ஒரு வீடு நடந்த சம்பவத்தை தான் நான் இப்போ சொல்கிறேன். அது நடக்கக்கூடாது, யாருக்குமே இதே போல் ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நம்ம சாப்பிட்றது எப்படி நம்ம அந்த டயத்துக்கு மூணு வேளை, யாராவது மூணு வேளைக்கு சேர்த்து சாப்பிட முடியுமா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். என் சாப்பாடு இருக்குது சார், இப்போ சாப்பிட்டா நான் மூணு வேளைக்கு சாப்பிட வேண்டாம், நான் மூணு நாளைக்கு சாப்பிட வேண்டாம், மூணு நாளைக்கு சேர்த்து யாராவது சாப்பிட முடியுமா? இதே போல தான் மண்ணும் மனிதனும். இந்த மண்ணும் அவ்வளோதான் எடுத்துக்கணும். அப்போது ஒரு வீடை கட்டுறீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ரசித்து பண்ணணும். எதை எடுத்தாலும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸுக்குள்ளேயே போகிறீங்க. இப்போவுமே இதை பண்ணி வச்சிடணும், இப்போவுமே அதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய தவறான விஷயங்களை சில விஷயங்களை பண்ணுறீங்க. ஒன்று, மெட்டீரியல் வந்து எப்போதுமே தெற்கும் மேற்கும் சார்ந்து கொட்டிக்கோங்க. லிமிட்டடாக தட்டி வேலை பாருங்கள். இருக்கிற இடத்துக்குள்ளே இடம் நிறைய இருக்குது சார்னு சொல்லி கொட்டி நீங்கள் அந்த மெட்டீரியலை வந்து ஸ்டாக் பண்ணாதீங்க. அது சில இடங்களில் ஸ்டாக்காகவே மாறிவிடுது அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த தகவல் சொல்கிறேன். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அஸ்திவாரம் தோண்டும் போது வந்து நிறைய பேருக்கு சொன்னேன் வடகிழக்கு மூலையிலேருந்து தோண்டுங்க. இப்போது பேஸ்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அஸ்திவாரத்தை ஃபுல் பண்ணுவோம். அந்த அஸ்திவாரத்தை ஃபுல் பண்ணும்போது நீங்கள் அந்த நிரப்பும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, குறிப்பாக தெற்கும் மேற்கும் முதல்ல வந்து என்ன பண்ணணும், முதல்ல அந்த குழி இருக்குது அப்படின்னா, காலம்கான குழி இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அந்த ஸ்ட்ரக்சரை தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல கம்ப்ளீட் பண்ணி வரணும். இதுதான் மிக மிக இது வந்து நான் வந்து பூமிக்கு கீழே தரை மட்டத்திற்கு கீழே சொல்கிறேன். தரைக்கு கீழ் பகுதியில் இப்போ ஒரு இப்போ ஒரு லோட் பேரிங் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபவுண்டேஷனை ஃபில் பண்ணுவாங்க இல்லையா, அதை வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போது தெற்கும் மேற்கும் இருந்து தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். முதல்ல நீங்கள் அதை ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக வந்து வடகிழக்கு மூலையில் ஃபில் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி தான் சில விஷயங்களை நிறைய சிந்தித்து பார்த்து, இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் அனுபவம் இருந்தால் மட்டுமே சில விஷயங்களை நுணு நீங்கள் நுணுக்கமாக பண்ண முடியும். அப்போ நான் வந்து ஒரு வாஸ்துவும் பார்த்துக்கிட்டு சில கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுகளை வந்து கட்டி கொடுக்கறதுனால தான் எனக்கு வந்து சில நுணுக்கமான விஷயங்கள் கூட என்னால் அதை சரியாக மக்களுக்கு எடுத்துகிட்டு போக முடியும்.
ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா நீங்கள் வந்து மெட்டீரியலை வந்து தெற்கும் மேற்கும் சார்ந்து கொட்டிக்க கட்டு கொட்டிக்கிடுறது நல்லது. கொட்டி வச்சுக்கோங்க. அதை வந்து தேவைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அனாவசியமாக நான் அதாவது ஒரு நாலு மாதம் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, ஆறு மாதம் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னா ஆறு மாதத்திற்கும் தேவையான பொருட்களை ஸ்டாக் பண்ணாதீங்க. வீடு நமக்கு வந்து கட்டும்போது பொருட்களை நீங்கள் அதிகமாக ஸ்டாக் பண்ணீங்க அப்படின்னா பொருட்கள் ஸ்டாக் அதிகமாயிரும், வீட்டோட வேலை வந்து கம்மியாயிரும். இது நல்லா புரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தெற்கும் மேற்கும் இருந்து அந்த அஸ்திவாரத்தை ஃபில் பண்ணி வாங்க. இன்றைக்கு இன்று வந்து நான் ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். பார்ப்போம், வரும் நாட்களில் இன்னும் நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.